உலகெங்கும் பரவி வாழ்கின்ற நம்ம தமிழ் சொந்தங்களுக்கு சோதிடபூமி சேனல் வாயிலாக சோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாத ராசி பலன் என்பது November மாதத்திற்கானது. November மாத ராசி பலனை இப்போ நாம் காண இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த November மாதத்தினுடைய ராசி பலன் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த வகையில் நன்மை செய்கிறது என்பதை காண இருக்கிறோம். குரு பகவான் உச்ச நிலையிலே கடகத்திலே அமர்ந்திருக்கின்றார், சுயசாரத்திலே. கேது பகவான் சிம்ம ராசியிலே அமர்ந்திருக்கிறார். அதே போல் சுக்கிரன் ஆட்சி பலம் அடைந்து துலாமிலே அமர்ந்திருக்கின்றார். சூரியன் நீசபலம் அடைந்திருந்தார், இப்பொழுது நீசபங்க ராஜயோகம் ஆகியிருக்கிறார் துலாமிலே. அதே மாதிரி பதினேழாம் தேதி அவர் விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறார். புதன் இந்த மாதம் வக்கரகதியில் தான் இருக்கிறாரு. அதே நேரத்தில் November மாதம் பத்தொன்பதாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அதே மாதிரி செவ்வாய் ஆட்சி பலம் அடைந்து சனியின் சாரத்திலே உட்கார்ந்து நமக்கு விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் கும்பராசியிலே வக்கரகதியிலேயே அமர்ந்திருக்கிறார். அதே நேரம் November மாதம் பதினேழாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அங்கே ராகுவும் இருக்கிறார். நம்ம குரு பகவான் இந்த மாதத்திலே November மாதம் பதினெட்டாம் தேதி வக்கரம் ஆரம்பிக்கிறார். அதாவது சனி வக்கர நிவர்த்தி அடைகிறார், குரு வக்கரம் ஆரம்பிக்கிறார். அதே மாதிரி புதனும் அந்த November பத்தொன்பதாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். இப்போ இந்த கிரகங்களுடைய நிலவரத்தின்படி பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த வகையில் நன்மைகள் இருக்கின்றது என்பதை காணலாம். சிம்ம ராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் சூரியன். சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வலிமையாக இருந்தாலே நமக்கு எல்லா விதத்திலும் நமக்கு நன்மைகள் கிடைச்சிரும். சரிங்களா? எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சிருவோம். அப்படி பார்க்கும்போது இந்த மாதத்திலே நம்முடைய சிம்ம ராசியில் கேது உட்கார்ந்திருக்கிறார். ராகுவால் பார்க்கப்படுகிறது சிம்ம ராசி, சனியால் பார்க்கப்படுகிறது சிம்ம ராசி. வக்கரம் பெற்ற சனியால் பதினேழாம் தேதி வரைக்கும் சனி வக்கரபலம் அடைஞ்சு பார்க்குறாரு. பதினேழாம் தேதிக்கு மேலே வக்கர நிவர்த்தி அடைஞ்சு ராசியை பார்க்க போகிறார். எங்கே சுற்றி பாவகிரகங்கள் நம்மை சூழ்ந்திருக்கிறது. ஆனால் நம்ம ராசிநாதன் வலிமையாக இருந்தால் எதையும் சமாளிச்சிடலாம். அப்படி பார்க்கும்போது சூரியன் வந்து கொஞ்சம் முன்னாடி வக் வலிமை இழந்து காணப்பட்டார். ஆனால் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீசமாயிடுவார். சூரியன் வந்து எப்பயுமே இந்த ஐப்பசி மாதம் நீசமாயிடுவார் துலாமில். அப்போ துலாமில் துலாமுக்குரிய கிரகமான சுக்கிரன் வந்து இப்போ வந்து உட்கார்ந்துட்டார், துலாமிலே உட்காந்துட்டார். அப்போ என்ன ஆகுது சொன்னால் சுக்கிரன் ஆட்சி பலம் அடைந்து விட்டார், அந்த இடம் வலிமை அடைந்து விட்டது. அப்போ என்னன்னா சூரியன் நீசமான கிரகம் நீசபங்க ராஜயோகம் அடைகிறார். உங்கள் ராசிநாதன் நீசபங்க ராஜயோகம் அடைகிறார், வலிமையாக மாறுகிறார். அந்த இழந்த தெம்பை நீங்கள் மீட்டு கொண்டு வர போகிறீங்க. மனசில் இருந்த கவலைகள் விலகப் போகுது. இதுவரைக்கும் எதிர்பார்த்து காத்து கிடந்து அலைஞ்சு திரிஞ்சு நீங்கள் பாடுபட்டதெல்லாம் கைகூடி வந்து உங்களுக்கு மனதிலே மகிழ்ச்சியை தரப்போகின்றது. எப்பயுமே சுக்கிரன் நம்ம ராசிநாதனோட இணைச்சிட்டாக்கா நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்பட்டுருவோம். அப்படி பார்க்கும்போது நல்ல இடங்களுக்கு போகணும், நல்லதை பார்க்கணும், நல்லதை கேட்கணும், நல்லது செய்யணும், நல்லா சாப்பிடணும், ருசியாக சாப்பிடணும், நல்ல ட்ரெஸ்ஸு போடணும், நல்ல வண்டி வாகனங்கள் வாங்கி அதில் போகணும், நல்ல வீடு வாங்கணும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு எய்ம், அந்த எய்மெல்லாம் இப்போ வந்து நிறைவேற போகுது. உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நேரமாக இந்த நேரம் விளங்கி கொண்டிருக்கின்றது. அதனால் இந்த மாதம் என்பது உங்களுக்கு யோகமான மாதம். ரெண்டாவது, பதினேழாம் தேதிக்கு மேலே உங்கள் ராசிநாதன் சூரியன் நான்காம் இடமான கேந்திரஸ்தானத்தில் அமர்ந்து கேந்திராதிபதியாக வழங்கக்கூடிய மங்களக்காரகன் செவ்வாயோடு இணைகின்றார். நான்காம் இடம் வலிமை அடைகின்றது. அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். சிம்மராசியை சேர்ந்தவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அதே மாதிரி அரசியல்வாதிகளாக இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வருமானத்தோடு கூடிய ஒரு பதவி உயர்வு கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு நிச்சயமாக இந்த பதினேழாம் தேதிக்கு மேலே ரொம்ப ரொம்ப ஒரு யோகம் யோகமான நேரம். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த காவல் பணியில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது மிலிட்ரி மேனாக இருந்தாலும் சரி, நீங்கள் காவல்துறை இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து இந்த பதினேழாம் தேதிக்கு மேலே ஒரு யோகம் வந்து உட்காருது பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு அது இருக்கும். அதனால் நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளணும். நேரம் என்பது நமக்கு எப்பொழுதுமே கிடைக்காது, அதுவும் குறுகிய நேரம் தான் கிடைக்கும். அந்த நேரத்தில் நம்ம பயன்படுத்தி நம்முடைய காரியங்களை சாதிச்சுக்கணும். நம்முடைய ராசி வீடு பல பாவகிரகங்களை சூழ்ந்து பார்க்கப்பட்டாலும் நம்முடைய ராசிநாதன் வலிமையான ஒரு அமைப்புகளோடு சேரும்போது நம்ம எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? எவ்வளோ பேர் நம்மளை தூற்றினாலும் சரி, எவ்வளோ பேர் நம்மளை ஏசினாலும் சரி, நம்ம வீட்டுக்கிட்ட வந்துக்கிட்டு நம்மளை ஒரு துஷ்டமாக நம்மளை பேசி அவர் சாபமே விட்டாலும் சரி, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நமக்கு தெய்வ துணை இருக்குது. அதே மாதிரி கிரகம் வலிமையாகுது, சூரியன் வலிமையாக இருக்கிறார். அப்போ எதையும் சமாளித்து நம்ம மீண்டு வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்திலே உங்களுக்கு பரிபூர்ணமாக இருப்பதால் வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற குரு, உச்சபலம் அடைந்திருக்கின்ற குரு, அவர் பதினெட்டாம் தேதி வக்கரம் ஆரம்பிக்கிறார். வக்கரமாகி ரிவர்ஸில் மறுபடியும் மிதுன ராசிக்கு போகிறார். மிதுனம் என்பது உங்களுக்கு லாபஸ்தான வீடு. அப்போ ரிவர்ஸில் போக போகிறார். பன்னெண்டாம் வீட்டில் உட்கார்ந்திருக்கக்கூடிய கிரகம் வலிமையாக இருந்து உங்களுக்கு அருள் பாலித்த கிரகம் இப்போ வக்கரமாகுது. அப்போ சில நேரங்களில் நீங்கள் கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உருவாகுது. எதிரிகளோடு சில இணக்கமற்ற சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் பதினேழாம் தேதிக்கு மேலே அமைகின்றது.
அதனால் ரொம்ப கவனமாக இருந்தால் நம்ம அந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விட்டு போகலாம். கடன் வாங்காமல் நம்ம தப்பிச்சுக்கலாம். சரிங்களா? ஏன்னா கடன் வாங்கினா கூட அது சரியான வழியில் பயன்படுத்த மாட்டோம், நமக்கு ஒரு சாதகமற்ற நிலையில் போயிடும். கவனமாக இருக்கணும். சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு ஐந்து குடைவன் குரு வக்கரமாகிறார். அப்போ பிள்ளைகள் வந்து சில பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் இருந்துட்டு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சண்டை சச்சரவு வந்தால் பிள்ளைகள் கோச்சிங் கூட போயிடும் எங்கேயாவது கண்ணுக்கான இடத்துக்கு. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். பிள்ளைகள்கிட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு மாதம் பதினேழாம் தேதிக்கு மேலே, அதுக்கு முன்னாடி கிடையாது. சரிங்களா? அதுக்கு முன்னாடி பிள்ளைகள் ரொம்ப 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 எஃபெக்டிவாக இருக்காங்க, உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க, கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். சிம்மராசியை சேர்ந்த அன்பு உறவுகள் ரொம்ப ரொம்ப கவனமாக உடம்பு ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. பதினெட்டாம் தேதிக்கு மேலே அதை கவனமாக பார்த்துக்கோங்க. சரிங்களா? சரி, இப்போ இந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து பதினேழாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. அப்புறம் வந்து வக்கர நிவர்த்தி அடைந்து நம்ம ராசி விட பார்க்குறாரு. இதனால என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா புதிய உறவுகள் உருவாகுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதாவது திருமணமான ஆண் பெண்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் திடீர்னு ஒருத்தரை சந்தித்து அவங்களோட இணக்கமாக பழகக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை உருவாக போகுது. ஏன்னா ராகு அங்கே இருக்கார். திருமணம் ஆனவர்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது இருக்குது. சரிங்களா? நீங்கள் எதேர்ச்சியாக விளையாட்டாக பேசிக்கிட்டு இருந்திருப்பீங்க, அவங்க ரொம்ப நாளாக உங்களுக்கு தொடர்பில் ஒரு இருந்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அதே நேரத்தில் ஒரு அந்யோன்யமான த தம்பதி தாம்பத்தியமாக மாறக்கூடிய வாய்ப்பை அது உருவாக்கி விட்டுரும். எப்போன்னா சனி வக்கர நிவர்த்தி அடைஞ்ச பின்னாடி பதினேழாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார், November பதினேழு. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருங்க. நண்பராக இருந்தவர்கள் இப்போ ஒரு உருத்தான ஒரு உடல் மொழி பேசக்கூடிய நபராக மாறிடுவாங்க. ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இல்லைன்னா அது பின்னாடி உங்களுக்கு வந்து இப்போ சந்தோஷத்தை கொடுக்கும், இப்போ எந்த பிரச்சனையுமே இருக்காது. கொஞ்ச நாளைக்கு நீண்டு உங்களுடைய ஒரு அந்யோன்யமான பிணைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆனால் ஒரு காலங்களுக்கு பின்னாடி அது அவமானத்தை தேடி கொடுத்துரும். ஆனால் இந்த நேரத்தில் ரொம்ப கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டிய கட்டத்தில் இந்த மாதத்தில் இருக்கிறீங்க. சரிங்களா? அதே நேரத்தில் உங்கள் ராசி வீட்டுக்கு செவ்வாயினுடைய பார்வை இருக்கிறது. அதாவது ராசிக்கு ஏழாம் வீட்டுக்கு செவ்வாய் பார்வை இருக்குது. அப்போ செவ்வாயின் பார்வை மட்டுமில்லை, சனியினுடைய பார்வை செவ்வாய்க்கு இருக்குது. பத்தாம் பார்வையாக சனியும் செவ்வாயை பார்க்குறாரு. சனி பகவான் ராசி ராசிக்கு ஏழாம் இடத்தை கேந்திரத்திலிருந்து பார்க்குறாரு. அப்போ திருமணமான ஆண் பெண்களுக்கு மனைவி மூலியமாகவோ கணவன் மூலியமாகவோ சொத்துக்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நீங்கள் ஏற்கனவே உங்களுக்கு கல்யாணம் ஆனவர்னு சொன்னால் மனைவி வீட்டிலேருந்து சொத்து ப பங்கு பிரிக்காமல் இருந்திருப்பாங்க. இப்போ அந்த பங்கு பிரித்து அந்த சொத்தை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அப்படிப்பட்ட வாய்ப்பு இந்த மாதத்தில் சிம்மராசி சேர்ந்தவங்களுக்கு இருக்குது. நீங்கள் மனைவி மூலியமாக வரலாம் அல்லது கணவன் மூலியமாக வரலாம். எங்கே சுற்றி அவங்ககிட்ட வந்து ப்ராஃபிட் வந்து ஆகணுன்றது ஒரு விதி அமைப்பு. அதனால் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நண்பர்கள் மூலியமாகவும் பல நண்பர்கள் நமக்கு சாதகமாக செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பதினேழாம் தேதிக்கு மேலே பதினேழாம் தேதி வரைக்கும் நண்பர்கள்ட்ட எச்சரிக்கையாக இருங்க. யார்கிட்டையும் ரொம்ப உண்மையாக பேசாதீங்க.
உண்மையை பேசுனீங்கன்னா அவங்க நாலு பேர்கிட்ட சொல்லுவாங்க, அந்த காரியம் நடக்காமல் போயிடும். சரிங்களா? அதனால் உங்களுக்கு எவ்வளோ பணம் கிடைச்சாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆளாக நீங்கள் மாறுவதற்கான உத்தரவு கிடைச்சாலும் சரி, வெளியில் சொல்லாதீங்க. எது சொன்னாலும் பதினேழாம் தேதிக்கு மேலே சொல்லுங்கள், அதுக்கு முன்னாடி சொல்லாதீங்க. மனம் அப்படியே உங்கள் மனசுக்குள்ளேயும் உங்கள் குடும்பத்தாட்டை மட்டும் வச்சுக்கிட்டு முடிச்சுக்கோங்க. சரிங்களா? வெளியில் மட்டும் சொல்ல வேண்டாம். சொன்னீங்கன்னா அந்த காரியமே சில நேரம் நடக்காமல் போயிடும். அந்த வாய் ஒரு அவங்க அந்த ஏதாவது ஒரு வகையில் வாய் விட்டுருவாங்க. ஒரு தப்பான சொல்ல சொல்லிட்டா பழிச்சிரும் சில நேரங்களில். சரிங்களா? அதனால் கொஞ்சம் யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம். அதே தந்தை வழி உறவுகள் நமக்கு இந்த மாதத்தை எப்படி இருக்கான்னு பார்க்குறோம். கண்டிப்பாக சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. தாய் வழி உறவுகள் சப்போர்ட்டாக இருக்காங்க. முழுமையான ஒரு ஆதரவு தர்றாங்க, பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு பெண்களுக்கு பிள்ளைகளுக்குரிய கிரகமாக விளங்கக்கூடிய ஒன்பது குடையவன் செவ்வாய் ஆட்சி பலம் அடைஞ்சிருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் தொழிற்சானத்தை பார்க்குறாரு. அதனால் அவங்க மூலியமாக உங்களுக்கு நன்மை தான் இருக்குது, பாதகங்கள் இல்லை. அதனால் இந்த மாதம் என்பது இந்த உறவுகள் அண்ணன் தம்பி பிரச்சனை இல்லை. அதே மாதிரி தாய் தகப்பன்கிட்ட இருந்து பிரச்சனை இல்லை, சொந்த பந்தங்கள்ட்ட இருந்து பிரச்சனை இல்லை. அதனால் அந்த கடன் வாங்குறது கொடுக்கறதுல மட்டும் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் என்பது இனிமையானதாக இருக்கும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.